ஹாய் டியர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ரமதான் டே 22 சஹருக்கு என்ன செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பிளேட்டில் எப்போதும் போல் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வச்சுருக்கேன். எப்போதுமே நம்ம வந்து ஏதாவது குழம்பு கறி அந்த மாதிரி செய்கிறோம்ல, அதனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தேங்காய் பாலில் ரசம் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. யூஸ்வலாக நான் வந்து சஹருக்கு ரசம்லாம் வைக்க மாட்டேன். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே பயங்கரமாக பசிக்கும். ஸோ நான் வந்து ரசம்லாம் வைக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் ரசம் வச்சுருந்தேன், சூப்பராக இருந்துச்சு. கூட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான தயிர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை ஒரு பீஸ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷோட முட்டை இருக்குல்ல, செனன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி சகருக்கு செஞ்சுருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த தயிர் சாப்பிடும் போது மீன் சாப்பிடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறீங்க. இது வந்து நானுமே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி நம்பிட்டு இருந்தேன். பட் அந்த மாதிரி எதுவுமே வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் கிடையாது. இது எல்லாமே மித்து தான். ஸோ நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக சாப்பிட்டு தான் இருக்கோம், எந்த அலர்ஜி ரியாக்ஷனும் காமிக்கல. ஸோ சகர் முடிச்சுட்டு வழக்கம் போல் தொழுவுறது, ஓதுறது, ஒர்க் பண்ணுறது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு டைம் சரியாக இருக்கும். இன்றைக்கி இஃப்தாருக்கு ஆரஞ்சு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் வெதர் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. நம்ம ஊர் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக்ட் விருதாச்சலம். வெயில் சும்மா பட்டை கிளப்புது. 15 நோம்பு வரைக்கும் பெருசாக அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கல. அதுக்கப்புறமா வந்து வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டிலேருந்து நோன்பு வைக்கிறவங்க வரைக்கும் பரவாயில்ல, பட் வெளியில் வேலைக்கெல்லாம் போயிட்டு நோன்பு வைக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதில் லைஸ் ஆக்கணும். நான் யோசிப்பேன், நம்ம ஊர்லேயாவது கொஞ்சம் பரவாயில்ல, சென்னை சைட்லாம் ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கும். மற்ற ஊரெல்லாம் இருக்கிறத விட வெயிலோட தாக்கம் வந்து சென்னை சைட்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வீடுக்கு வீடு வந்து கேப்பெல்லாம் இங்கெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் வந்து ஃபுல்லாகவே அடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு மரங்கள்லாம் அதிகமாக கிடையாது. ஸோ அந்த வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப லேசாக்கணும். சவுதியிலேருந்து கமெண்ட் பண்ண நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, மாஷால்லா இங்கே வெயிலும் அதிகமாக இல்லை, மழையும் அதிகமாக இல்லை, ஒரு மாதிரி வந்து நல்லா இருக்குது, நோன்பு வைக்கிறதுக்கு அந்தளவுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ உங்கள் ஊரெல்லாம் வெயில் எப்படி இருக்குது, நோன்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கா சிரமமாக இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இஃப்தாருக்கு ரோஸ் மில்க் சர்பத் செய்கிறதுக்காக ஒரு பீக்கரில் கொஞ்சமாக ரோஸ் சிரப்பும் கொஞ்சமாக வந்து ரூ அஃப்சா சிரப்பும் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா ஊற வச்ச சப்ஜா விதை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சுகர் சிரப் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா லைட்டாக சில்லுன்னு இருக்க பால் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நோம்பில் வந்து அதிகமாக சில்னஸாக கூலிங்காக எதுவும் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா கொஞ்சமாக சளி பிடிச்சது அப்படின்னாலே நோம்பு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருக்கும், த்ரோட்டில் சளி இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நோம்பு வந்து இன்னும் கொஞ்சம் சிரமமாக தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கூலிங்காக இருக்கிற ஐட்டத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம். இது வந்து வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சு, ஸோ அவிச்சு வச்சுருக்கேன். நிறைய பேருக்கு இந்த கிழங்கை விட மரவள்ளி கிழங்கு தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு மரவள்ளி கிழங்கு விட சக்கரவள்ளி கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்கும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம இஃப்தாரோட ராக் ஸ்டார் நோம்பு கஞ்சி ஒரு பவுலில் ஊற்றியாச்சு. எது இருக்குதோ இல்லையோ ஜஸ்ட்டு நோம்பு கஞ்சி இருந்தாலே போதுன்ற மாதிரி தான் நிறைய பேருக்கு இருக்கும். நாங்கள் வந்து வாளி நிறைய கஞ்சி வாங்குவோம். ஆனால் வீட்டில் எல்லாருமே ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தான் குடிப்போம். மீதம் இருக்கக்கூடிய அந்த கஞ்சி வந்து வீட்டில் சர்வன்ட் அம்மாட்ட அல்லது வேறு யாராவது தெரிஞ்சவங்க கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம். என் பசங்க இன்றைக்கி வேக வச்ச வேர்க்கடலை கேட்டிருந்தாங்க. ஸோ அவிச்ச வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வெஜ் ரோல் செஞ்சுருந்தேன், அதை எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஃப்ரை ஐட்டம்லாம் டெய்லி எப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து டெய்லிலாம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஃப்ரீசரில் வந்து நான் ஏற்கனவே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸில் பொரிக்கிற மாதிரி எடுத்து வச்சுருப்பேன். ஸோ அந்த மாதிரி பொரிச்சுக்குவேன். அப்படி இல்லைனா வந்து சம்டைம்ஸ் ஹஸ்பண்ட் வரும்போது வாங்கிட்டு வருவாங்க.
இன்றைக்கி வந்து ஃப்ரூட்ஸ்க்கு ஆப்பிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஆரஞ்சு பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட டேட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இஃப்தாருக்கு இதெல்லாம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒழு செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் துவா செஞ்சுட்டு நோன்பு திறக்கிறதுக்கு டைம் சரியாக இருக்கும். நோன்பு திறக்கும் போது கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம், எல்லாமே கொஞ்சம் மீதம் இருக்கும். ஸோ அதை வந்து டின்னருக்கு சாப்பிட்ருவோம், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஸோ உங்கள் வீட்டில் இஃப்தாருக்கு என்ன ஸ்பெஷல்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.